எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 177க்கு 577 கொடுத்துருந்தோம். 187, 167, 127 கூட கொடுத்துருந்தோம். பவரில் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கும். ஏபிசி ஜஸ்ட் மிஸ் நூலில் தான் தப்பு விட்டுட்டோம். இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் 7717 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி guessing கொடுத்துருந்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 7, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லையும் நம்ம இதுதான் கொடுத்துருந்தோம் மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம். ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா 577, 187, 167, 127, 117 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலும் 7717 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, 3D பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்துக்கு நமக்கு மிஸ் ஆயிடுச்சுங்க, சரிங்களா? நேற்றும் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு, இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. 577 கொடுத்துருக்கோம், 127 கொடுத்துருக்கோம். இப்படி போயிருக்கோம், பவரில் மிஸ் ஆயிருக்கு, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம், டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சொந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, வீடியோ போடணுன்னா உங்களுடைய சப்போர்ட் வேணுங்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. மினிமம் ஒரு 1000 பேராவது வந்து பாருங்கள், எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்போ தான் ரெகுலராக கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் இப்படி ஒரு ஸ்க்ரீன், இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். ரெண்டையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டுறதுக்கு முன்னே சொல்கிறோம். அந்த மாதிரி தாங்க வாங்கி கொடுத்துட்ருக்கோம். மாதத்தில் பாதி நாள் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். மற்ற எந்த சேனல் அந்தளவுக்கு கொடுப்பாங்கன்னு தெரியலைங்க, நம்ம கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
இது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து கொடுத்த guessing. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்தப்புறமும் எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா மேலே நம்ம கொடுத்துருப்போங்க. மேலே பார்த்தீங்கன்னா 187 இருக்கும், 117 இருக்கும், 577 இருக்கும். சரிங்களா? ரெட்டில் 2 மார்க் பண்ணியிருப்பேன், ப்ளூவில் மார்க் பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சிலும் 7771, கீழே பார்த்தீங்கன்னா 167 மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட். இதுதாங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் சொல்லுவாங்க, மிஷின் நம்பர் குரூப்பில் அனுப்பக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த 178க்கு நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் போட்டிருப்போம். 817 இருக்கட்டும். மீதி நம்பரும் பாருங்கள், உங்களுக்கு நான் மார்க் பண்ணி தான் காமிச்சிருக்கேன். 127க்கும் நான் மார்க் பண்ணி தான் காமிச்சிருக்கேன். அதேமாதிரி 167 மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதுலேருந்து பேர் எடுத்து அங்கே கொடுக்கும்போது அதை பயன்படுத்தினாவே டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். அட்லீஸ்ட் 3Dயா 2Dயா வின் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். அப்படி தாங்க நாங்கள் எல்லா நாளுங்க, வருஷத்தில் எல்லா நாளுமே நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஏதாவது ஒரு நாள் தப்பலாங்க, அவ்வளோதாங்க. மீதி எல்லா நாளும் நம்ம 2D கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், கொஞ்சம் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமோ எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லைங்க. சப்போர்ட் ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். வீடியோவில் கூட நம்ம கொடுத்துருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியுங்க. வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட் இது. சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் போட்டிருப்பேன், நான் அதை மார்க் பண்ணியிருப்பேன். அந்த 17617 கிட்ட நான் உங்களுக்கு மார்க் பண்ணி அதை மேலே இருக்குன்னு நான் ரவுண்ட் பண்ணியும் காமிச்சிருப்பேங்க. அப்படி தான் வருதுன்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி தாங்க சொல்லி வச்சு தாங்க தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 17 மேலே கொடுத்துருப்போம், அதை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இந்த மாதம் குரூப் இன்னையோட முடியுதுங்க. நாளையிலேருந்து வேறு குரூப்பில் தான் guessing வரும், பார்த்து பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 7 ஒரு மாதம் தட்டி கொடுத்துருக்கோம். ABC 3D number 5 7 7, 187, 167, 127, 117 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் 7 7 1 7 கொடுத்து ஒரு மாசம் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப திரும்ப கேட்குறதா தான் ஒரு ரெக்வஸ்ட் தான், இது ஒரு வேண்டுகோள் தான். சரிங்களா? என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிக்குங்க. மாதத்துக்கு பாதி நாள் ஏபிசி ஃபுல் இன்னிங் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதில் வந்து நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பை மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டுத்துங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.